ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியம்மா மல்லியம்மா இங்கே பார்த்தீங்களா, என்கிட்ட வந்து ரெண்டு பொம்மை இருக்குது. அந்த ரெண்டு பொம்மையை வச்சுக்கிட்டு நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பாருங்கள். இந்த பொம்மை வந்து அங்கே ஒன்று இருந்தது, இங்கே ஒன்று இருந்தது. கோயிலுக்கு கிழக்கு புறமும் கோயிலுக்கு வந்து மேற்கு புறமும் வந்து ரெண்டு அங்கங்கே ஒரு ஒரு பொம்மையாக இருந்தது. இதை வந்து நான் வந்து ஒன்று சேர்த்துட்டேன். ஐயா ஜாலி, எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பாக்குட்டி வந்து ரொம்பவே வந்து ஜாலியாக இருக்காங்க. அதுவும் வந்து மல்லிக்கிட்டே சொல்லிட்டு வந்து ஜாலியாக இருக்காங்க. வச்ச குருக்கிட்டே வந்து இது மாதிரி வந்து நான் எனக்கு வந்து இந்த ரெண்டு பொம்மை வந்து கிடச்சிருக்கு, ஐயோ எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த பொம்மையை வந்து ஒட்டிக்கிட்டால் ரொம்பவே வந்து ஒட்டிக்குது பாருங்கள். இது கூட வந்து பொம்மை கூட வந்து இணைப்பிரியாமல் வந்து ஒரு பொம்மையை வந்து ஒட்டினா இன்னொரு பொம்மை வந்து இருக்குது. அந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்கணும், நீங்களும் என்னது விஜய் டாடாவும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாக்குட்டி வந்து சொல்லிடுறாங்க. சரி, அதுக்கு மல்லி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத செல்லம், நான் வந்து பார்த்துக்கிறேன், எல்லாமே வந்து நான் தான் வந்து பார்த்துப்பேன். உன்னை முதல் கொண்டு இருந்து உன் அப்பாவை முதல் கொண்டு எல்லாருமே வந்து நான் தான் வந்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. சொன்னதும் உடனே வந்து நம்ம வெண்பாக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மல்லியம்மா நீங்கள் தான் வந்து என்னை வந்து ரொம்பவே வந்து நல்லா வந்து பார்த்துக்கிறீங்க, வேறு யாரும் வந்து ரொம்பவே நல்லா வந்து பார்த்துக்கிறதில்ல. இந்த ரஞ்சிதா அத்தை வந்து எதுக்காக தான் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வந்தாங்கன்னு தெரில, வந்ததுலேருந்து ஒரே பிரச்சனையாக இருக்குது. அவங்க வந்து எப்போ தான் வந்து வெளியே வீட்டை விட்டு வெளியே போவாங்கன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியே வந்து வாய் திறந்து அந்த அளவுக்கு அசிங்கமாக வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீப்பாக வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஓப்பனாக வந்து யாராலையுமே வந்து சொல்ல முடியாது, எப்போ தான் வந்து போவாங்க, எப்படி வந்து போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துட்டு என்ன பொம்மை இது, எதுக்காக நீ வந்து எடுத்து எதுக்காக வந்து கையில் எடுத்து வச்சுட்டு இருக்க, அதில் ஏதாச்சும் வந்து இருக்க போகுது, அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து யாராச்சும் வந்து எதனா வந்து சொல்ல போகிறாங்க, எது கையில் கிடைச்சாலே வந்து எடுத்து வச்சுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. நான் தான் உனக்கு வந்து டாய்ஸ் எல்லாம் வந்து வாங்கி தரேன்னு சொல்லி சொன்னேன்ல, திருவிழா டைமில் தான் நிறைய டாய்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து வாங்கி தரேன்னு சொல்லி சொன்னேன். இப்போ வந்து இதை வந்து கையில் எடுத்து வச்சுட்டு உனக்கு வந்து அறிவில்லையா வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்கவும் உடனே இல்லை டாடி, இது வந்து எனக்கு வந்து வேணும், இந்த பொம்மை பாருங்கள், ஒட்ட வச்சா வந்து ஒட்டிக்குதே, அதுவே வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது, இது கூட இதை வந்து நானே வந்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்லிடுறாங்க. அப்படியா, நீயும் வந்து வச்சுக்கலாமா, இது வந்து வேறு யார் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுக்கிட்டு நம்ம வந்து இங்கே முதல்ல வந்து விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதை வந்து செய்யலாம், நீயே வச்சுக்கிறதோ இல்லை வந்து இந்த இங்கேயே வந்து விட்டுட்டு போகிறதோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது பார்க்குறதுக்கு வந்து கோயிலுடைய சிலை மாதிரியே இருக்குது, சாமி சிலை மாதிரி இருக்குது. அதனால் வந்து கோயிலில் வந்து யாராச்சும் வச்சுருந்தாலே வச்சுருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து யாரும் வைக்கல அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீ வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிடுறாரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் வந்து இதை பார்த்து பயங்கரமாக எரியுதுங்க. என்னடா இது, என்னென்னவோ நடக்குதே நமக்கு தெரியாமல், என்னதான் நடக்குதுன்னே ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து குழப்பத்தில் இருக்காங்க. அந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம் வந்து யார்? குழம்பு வச்சது யார்? நம்ம சாரு மாறு மோரு எல்லாருமே தாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மல்லி தான். மல்லியோடைய பிளானு தானே இதெல்லாமே வந்து. மல்லி வந்து பிளான் போடல, ஆனால் அந்த பூசாரி அம்மா வந்து பிளான் போட்டு கொடுத்தது பக்காவாக வந்து உதவுது. எப்படியோ வந்து உங்களுடைய எதிரியெல்லாம் வந்து தூரம் போயிடுவாங்க, அவங்களே வந்து குழம்பி போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஐதீகத்தை வந்து சொல்லி சொன்னாங்க. அந்த அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. எப்படியோ வந்து குழம்பிட்டாங்க. அதுதானே வந்து நமக்கு வந்து வேணும். அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. குழம்பி போய் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்குமுக்கலாக வந்து நின்றுட்டுருக்காங்க. இப்போ வந்து நம்ம ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியும் இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்படி நிற்கிறத பார்க்கும்போதே நமக்கே வந்து மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் எல்லாச்சாவும் வந்து இருக்குது. அந்த மாதிரி வந்து நமக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் நிற்கிறதுனால உங்களுக்கும் வந்து சந்தோஷமாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ண விடுங்க. அப்படியே வந்து நம்ம போடுற வீடியோவுக்கு வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கமெண்ட் வந்து பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அப்படியே வந்து பார்த்து வந்து மகிழலாம். சரி, tata, bye bye, see you.